அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும், உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகுநந்தி நாடியின் தொடர் தொடர்கிறது. அனைவருக்கும் வணக்கம். பிருகுநந்தி நாடியில் திருமணத்துக்கு தடையாக உள்ள அமைப்பு அப்படிங்கிற ஒரு பெண் பிறப்பு ஜாதகத்தை உதாரண ஜாதகம் போடப்பட்டுள்ளதுங்க. மேசத்தில் புதன் இருக்குது, சுக்கிரன் வக்ரமாக ரிஷபத்தில் இருக்குது, ராகு மிதுனத்தில் இருக்குது, செவ்வாய் கடகத்தில் இருக்குது. இதுக்கு பலன் எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. பெண்ணின் பிறப்பு ஜாதகத்தில் புதனுக்கு அடுத்து வக்கரம் பெற்ற சுக்கிரன் இருக்க, சுக்கிரனுக்கு அடுத்து ராகு இருக்க, அதற்கு அடுத்து செவ்வாய் இருந்தால் அந்த பெண்ணுன்னா சுக்கிரனுங்க, தன் கணவன்னா செவ்வாய் அடைய மிதுனத்தில் ராகு தடையாக இருக்கிறாரு. தடைக்கு காரணம் ஜாதகை குறிக்கும் ரிஷபத்தில் சுக்கிரன் வக்கரம் பெற்று இருப்பதால் சுக்கிரன் மேசத்தில் உள்ள புதனை நோக்கி செல்கிறார். மேசத்தில் புதன் ஜாதகியின் காதலன். ஆகவே ஜாதகியின் காதல் திருமணத்துக்கு தடையை கொடுத்தது. சுக்கிரன் பெண், கணவன் செவ்வாய். சுக்கிரன் தன் கணவனான செவ்வாயை அடைய இடையே ராகு உள்ளார். இதுவும் ஒரு தடையாகும். ஆகவே கோச்சார குரு கடகத்தில் பயணம் செய்யும் போது ஜாதகிக்கு திருமணம் செய்ய வேண்டும். மிதுனத்தில் கோச்சார குரு பயணம் செய்யும் போது திருமணம் செய்தால் இவர்களுக்குள் பிரிவினையை கொடுக்கலாம். இதுதாங்க பலன். பலனை சொல்லும்போது எச்சரிக்கையாக பார்த்து பலன் சொல்லணுங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.